ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பதிமூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஏ is equal to ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம், பி is equal to மூணு கழித்தல் ரெண்டு ஒன்று ஒன்று, சி is equal to ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மற்றும் A X B is equal to C எனில் எக்ஸ் என்ற அணியை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது இது மூணுமே எழுதுங்க, இந்த சமன்பாடு கூட எடுத்து எழுதுங்க. அப்போது ஏ is equal to என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்று கழித்தல் ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம், பி is equal to மூணு கழித்தல் ரெண்டு ஒன்று ஒன்று, சி is equal to ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? A X B is equal to சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே ஏ இருக்குது, பி இருக்குது. அப்போ இது ஃபஸ்ட்டு ஏ இன்வெர்ஸால் பெருக்கிடலாமா? அப்போது ஏ இன்வெர்ஸால் முன்புறம் பெருக்க கிடைப்பது. அப்போ முன்னாடி பெருக்குனீங்கன்னா A inverse A X B is equal to A inverse சின்னு வரும். அப்போது ஏ இன்வர்ஸ் ஏனா ஐன்னு வரும் உங்களுக்கு. அப்போது ஐயோட நீங்கள் எது பெருக்குனாலும் அதே எண்ணு தான் வரும். அதனால X B is equal to A inverse சின்னு வரும். அப்போ இந்த பியை போகிறதுக்கு பி இன்வர்ஸால் பெருக்கலாம். அப்போது பி இன்வர்ஸா பின்புறம் பெருக்க கிடைப்பது. அதே மாதிரி எக்ஸு பி பி இன்வர்ஸ் பின்புறம் தான் சொல்கிறாங்க, அதை பின்னாடி சேர்க்குறோம். அப்போது ஏ இன்வர்ஸ் சி பெருக்கல் பி இன்வர்ஸ், இது ஐன்னு வரும். அப்போ மீறி என்ன ஆயிடும்? X is equal to A inverse C பெருக்கல் பி இன்வர்ஸ். அப்போ ஏ இன்வர்ஸ் இருக்குது, பி இன்வர்ஸ் இருக்குது. அப்போ ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு அப்போது டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். அப்போ determinant A is equal to ஓர் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே கழித்தல் இருக்குது, அப்போ கூட்டல் ரெண்டுன்னு வரும். Is equal to ரெண்டு not is equal to பூஜ்ஜியம். அப்போது adjoint A is equal to, ஏன்னா அதே மாதிரி தான் அட்ஜாயின்ட்னா இது மாற்றினா இதோட குறி மாற்றணும். இது மாற்றிங்கன்னா இங்கே பூஜ்ஜியம் வரும், இது ஒன்று ஆகிடும். இது கூட்டல் ஒன்று, இது கழித்தல் ரெண்டு ரெண்டு ஆகிடும். அப்போ பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று கழித்தல் ரெண்டு ஒன்று.
அதுக்கப்புறம் A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to one by determinant A என்னது ரெண்டு, அப்போது ரெண்டு, அட்ஜாயிண்ட் ஏ என்னது பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ரெண்டு ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம டிட்டர்மினன்ட் பி கண்டுபிடிக்கலாம், ஏன்னா பி இன்வர்ஸ் இருக்கிறதுனால. அப்போது அதுவும் இதே மாதிரி தான், மூணு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு, இந்த கழித்தல்னால் அங்கே கூட்டல் ஆகிடும். அப்போது மூணு கூட்டல் ரெண்டுனா அஞ்சு, அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போது adjoint B is equal to, அப்போது இதுவும் அதே மாதிரி தான், இதை இடம் மாற்றணும், இதோட குறிகள் மாற்றணும். இடம் மாற்றினீங்கன்னா இங்கே ஒன்று வரும், இது மூணுன்னு வரும். இதோட குறி மாற்றிங்கன்னா கூட்டல் ரெண்டு, இதோட குறி மாற்றிங்கன்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது அட்ஜாயிண்ட் பி உங்களுக்கு. அப்போது B inverse is equal to one by determinant B adjoint B. அப்போது B inverse is equal to ஒன்று பை அஞ்சு, அட்ஜாயிண்ட் பி என்னது ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று மூணு. அப்போது இங்கே ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் வந்து ஏ இன்வர்ஸ் சி தானே இருக்குது. அப்போ ஏ இன்வர்ஸால் ஃபஸ்ட்டு சி பெருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம பி இன்வர்ஸ் பெருக்கலாம். அப்போது A inverse C is equal to A inverse என்ன கண்டுபிடிச்சோம், ஒன்று பை ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று கழித்தல் ரெண்டு ஒன்று. சி என்னது பாருங்கள், ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு. அப்போது ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு. அப்போது ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்கட்டும். இது பெருக்கணும்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு, பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கூட்டல் ரெண்டு, கழித்தல் ரெண்டு ஒன்று பெருங்கன்னா கழித்தல் ரெண்டு ஓர் ரெண்டு ரெண்டு, கழித்தல் ரெண்டு பெ ஒன்றோட பெருங்கன்னா கழித்தல் ரெண்டு ஓர் ரெண்டு ரெண்டு. அப்போ ஒன்று பை ரெண்டு, பூஜ்ஜியத்தோட ரெண்டு கூட்டிங்கன்னா ரெண்டு, பூஜ்ஜியத்தோட ரெண்டு கூட்டிங்கன்னா ரெண்டு, கழித்தல் ரெண்டில் கூட்டல் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், கூட்டல் ரெண்டுலேருந்து கழித்தல் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போது இதுலேருந்து நீங்கள் ரெண்டு வெளியே எடுத்திங்கன்னா ரெண்டு பை ரெண்டுன்னு வரும். வந்துச்சுன்னா இது ஒன்றா மாறிடும், ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு வரும். அப்போ இந்த ரெண்டுக்கு ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது, ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ இது என்னது, ஏ இன்வர்ஸ் சி. அப்போ ஏ இன்வர்ஸ் சி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பி இன்வர்ஸால் பெருக்கிடணும். ஒரு X is equal to A inverse C பெருக்கல் பி இன்வர்ஸ். அப்போது ஏ இன்வர்ஸ் சி பெருக்கல் பி இன்வர்ஸ். அப்போது ஏ இன்வர்ஸ் சி என்ன கண்டுபிடிச்சோம், ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். பி இன்வர்ஸ் என்ன இருக்குது, ஒன்று பை அஞ்சு. அப்போது ஒன்று பை அஞ்சு ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று மூணுன்னு வரும். பை அஞ்சு இங்கே எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்று ஒன்று, ஒரு ஒன்று ஒன்று, கழித்தல் கழித்தல் ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் ஓர் ரெண்டு ரெண்டு, ஒரு மூணு மூணு, அப்போ கூட்டல் மூணுன்னு வரும். பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம் கூட்டல் வரும். அப்போது ஒன்று பை அஞ்சு, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டு அஞ்சு பண்ணிங்கன்னா அஞ் ரெண்டு மூணு கூட்டினா அஞ்சு, இது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ இதுலேருந்து அஞ்சு நீங்கள் வெளியே எடுத்திங்கன்னா அஞ்சு பை அஞ்சுன்னு வரும். அப்போ பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு வரும். அப்போ அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போது இதோட ஆன்சர் தேர்ஃபோர் எக்ஸு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதிமூணாவதுக்கு உங்களுக்கு ஆன்சர்.